அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பின் போது, பெரும்பாலான இஸ்லாமிய மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துவது கிடையாது, அதற்கு முதன்மையான காரணம் திமுக தான் தங்களுடைய மதத்தின் மீது விழக்கூடிய விமர்சனங்களுக்கு தக்க பதிலடி கொடுத்து பாஜகவிடமிருந்து இஸ்லாமிய மக்களை காப்பாற்றி கொண்டு இருக்கிறது என்பது போல ஒரு நம்பிக்கை அவங்க வைத்திருக்கிறாங்க. அது முற்றிலும் தவறான ஒரு விடயம். ஆனாலும் திமுகவை மட்டுமே நம்புவதனாலேயே இஸ்லாமிய மக்கள் அதிகமான துன்பத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கிறாங்க. கூடுதலாக ஒரு கருத்தை பதிவு செய்கிறாங்க. இறை தூதரே வந்து திமுகவிற்கு வாக்களிக்க வேண்டாம் என்று சொன்னாலும் நாங்கள் திமுகவிற்கு தான் வாக்களிப்போம் என்று முடிவெடுத்து விடுவார்கள். அந்த அளவிற்கு திமுகவை இஸ்லாமிய மக்கள் நம்பிக்கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு அண்ணன் சீமான் இந்த கருத்தை பதிவு செய்தாங்க. உடனே சமூக வலைதளம் முழுவதும் அண்ணன் சீமான் அவர்கள் மீது ஒரு பொய்யான விமர்சனங்களுக்கான அவதூறுகள் பரப்பக்கூடிய வேலையை திமுகவுடைய திராவிட கூட்டம் செய்ய தொடங்கிருச்சு. என்ன வேலை அப்படின்னா, வழக்கம் போல அண்ணன் சீமான் அவர்கள் இஸ்லாமிய மதத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பை பேச தொடங்கியிருக்காரு. ஆர்எஸ்எஸோட கைகூலியாக பேச தொடங்கியிருக்கிறாரு. அவருக்கு என்ன இஸ்லாமிய மக்கள் மீது அப்படிப்பட்ட ஒரு வெறுப்பு இருக்கிறது என்பது போல மீண்டும் இந்த கூட்டம் பேச தொடங்கி இருக்குது. இது காலம் காலமாக நாம் தமிழர் கட்சியின் மீது வைக்கக்கூடிய ஒரு உண்மைக்கு புறம்பான ஆதாரமற்ற ஒரு விமர்சனம், ஒரு அவதூறுன்னு தான் சொல்லி ஆகணும். எந்த இடத்துலையுமே அண்ணன் சீமான் அவர்கள் இஸ்லாமிய மதத்தையோ இஸ்லாமிய மக்களையோ அவர்களுடைய நம்பிக்கையோ அண்ணன் சீமான் தரம் தாழ்ந்து என்னைக்குமே பேசியது கிடையாது. அவர்களை மதிக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் அவர்களுக்கு துணையாக நிற்கிறாங்க. அவர்களுக்கு எந்த ஒரு இடையூறு வந்தாலும் தமிழ்நாட்டில் முதல் குரலாக முதல் அறிக்கையாக நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் தான். நாம் தமிழர் கட்சி இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான ஒரு கட்சி, ஆர்எஸ்எஸ் போன்று இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினுடைய நிறைய பாசறைகள் இருக்குது. அதில் முக்கியமான ஒரு பாசறை எதுனா மாணவர் பாசறை. ஒவ்வொரு பாசறைக்கும் ஒவ்வொரு தலைவர்கள், ஒவ்வொரு ஈக்கியர் அவர்களுடைய புகைப்படத்தை வந்து அடையாள குறியீடாக நாம் தமிழர் கட்சி போற்றுகிறது. இன்றளவும் அது வந்து நடைமுறையில் இருக்குது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது மாணவர் பாசறையுடைய அடையாளமாக வைத்திருக்கக்கூடியது யார் அப்படின்னா அப்துல் ரவூப். இந்த அப்துல் ரவூப் என்கிற இளைஞன் யார் அப்படின்னா பதினைந்தாம் தேதி பன்னிரெண்டாவது மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு திருச்சியில ஈழத்தமிழர்களுக்காக அப்துல் ரவூப் என்கிற இருபத்தி நான்கு வயது இளைஞன் தீக்குளித்து மரணித்து போறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி தொடங்கி மாணவர் பாசறை என்கிற ஒரு பாசறை தொடங்கிய பிறகு அந்த பாசறைக்கான அடையாளமாக இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவி இருக்கக்கூடிய மானத்தமிழன் மரத்தமிழன் அப்துல் ரவூப் அவர்களுடைய புகைப்படத்தை மாணவர் பாசறைக்கு அடையாளமாக நாம் தமிழர் கட்சி நடைமுறைப்படுத்தி இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் அப்துல் ரவூப் அவர்களுடைய நினைவு நாள் வரும்பொழுதெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாக கலந்து கொண்டு அவருடைய ஈகத்தை போற்றி அவருடைய வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்வுல அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியோட உறவுகளும் பங்கெடுத்து கொண்டுட்டு வர்றாங்க. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு பாபர் மசூதியுடைய இடிப்பு, அந்த பாபர் மசூதியோட இடிப்புக்கு பிறகு இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமிய மக்களுடைய பெரும்பாலானவர்களுடைய நம்பிக்கை என்பதே உடைந்து போனது. அந்த அளவுக்கு அந்த மசூதியின் மீது ஒரு அநீதி இழைக்கப்பட்டு அது தகர்க்கப்பட்டது. அப்படிப்பட்ட பாபர் மசூதியினுடைய தீர்ப்பு என்பது இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பாபர் மசூதி இருந்த இடத்தில் அயோத்தி ராமர் கோவில் கட்டிக்கொள்ளலாம் என்கிற தீர்ப்பு. அந்த தீர்ப்பு வந்த பொழுது இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த இஸ்லாமிய மக்கள் திமுகவும் காங்கிரசும் எங்களுடைய உரிமைக்கு துணை நிற்கும், எங்களுடைய பாதுகாப்பிற்கு துணை நிற்கும், எங்களுடைய உணர்வுக்கு துணை நிற்கும், எங்களுக்கு பாதுகாப்பு அரணாக அவர்கள் தான் நிற்கின்றார்கள் என்று வாதம் செய்கின்றார்களோ அந்த திமுகவோ காங்கிரஸோ அதிமுக உட்பட இன்னும் பல உதிரி கட்சிகள் யாராவது ஒருவர் பாபர் மசூதியோட தீர்ப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்களா? முதன்மையான கட்சின்னு சொல்லப்போனால் திமுக, காங்கிரஸ் இவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்களான்னு கேட்டால் கிடையாது. அந்த தீர்ப்பு எப்படி வந்ததோ அதை இந்தியாவுடைய ஒற்றுமைக்காக நாம் ஏற்றுக்கொள்வோம் என்று தான் அனைவரும் கருத்து பதிவு செய்தார்கள் ஒழிய அதை பெரிய அநீதி, அந்த அநீதிக்கு யாரும் துணை போகக்கூடாது, அயோத்தியில் வர வேண்டியது பாபர் மசூதி மட்டும்தான் என்று திமுகவோ காங்கிரஸோ அறிக்கை கொடுக்கல. கொடுத்தது யாரு அப்படின்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். தமிழ் நிலத்திலிருந்து பாபர் மசூதி இடிக்கப்பட்டது பெரிய அநீதி, அதைவிட கொடும் அநீதி அந்த இடத்தில் அயோத்தி ராமர் கோவிலை கட்டிக்கொள்ளலாம் என்று தீர்ப்பு வந்திருப்பது இது இந்திய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களுக்கும் எதிரான தீர்ப்பு என்று அன்றைக்கு எச்சரிக்கை விடுத்ததும் அந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி எதிர்த்ததும் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவருடைய அறிக்கையும் தான். திமுகவோ காங்கிரஸோ இதை பற்றி வாய் திறந்ததான்னு கேட்டால் வாயே திறக்கல. அதே போல வரலாற்றில் எப்பொழுதுமே மறக்க முடியாத ஒரு இனப்படுகொலை குஜராத் இனப்படுகொலை. இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக அன்றைக்கு இருந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பு, பாரதிய ஜனதா கட்சி, இந்துத்துவ அமைப்புகள் ஒன்று சேர்ந்து நடத்தியது இந்த இனப்படுகொலை என்பது. அந்த குஜராத் இனப்படுகொலையில் இன்றைக்கு யார் தன்னுடைய உரிமைக்கு நிற்பார், தனக்கு பாதுகாப்பாக நிற்பார் என்று சொல்லப்படுகிற திமுகவுடைய ஆதரவின் பேரில் நடைபெற்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில்தான் இஸ்லாமிய மக்கள் மீது அந்த இனப்படுகொலை நடத்தப்பட்டது. அன்று இனப்படுகொலை நடத்தும் பொழுது காங்கிரஸ் கட்சி நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பும் பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக திமுக போன்ற கட்சிகள், டி ஆர் பாலு உட்பட, முரசொலி மாறன் உட்பட இன்னும் எண்ணற்ற நபர்கள் அனைவரும் எழுந்து நின்று காங்கிரஸ் கட்சியை நோக்கி பதிலளித்தார்கள். நீங்கள் குஜராத் இனப்படுகொலையை பற்றி பேசினால் நாங்கள் சீக்கிய இனப்படுகொலையை பற்றி பேச வேண்டிய நேரம் வரும் என்று. அப்பொழுது காங்கிரஸ் அமைதியாக போனது. காரணம், பாரதிய ஜனதா கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்று. ஐயா கருணாநிதி அவர்களிடம் இஸ்லாமிய மக்கள் மீது இப்படிப்பட்ட இனப்படுகொலை நடந்திருக்கிறது, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்று கேட்கும்போது அது இன்னொரு மாநிலத்தில் நடந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அதை பற்றி நான் ஒரு மாநில முதல்வராக என்னால் எந்த கருத்தும் தெரிவிக்க முடியாது என்று அன்றைக்கு பதில் சொன்னது இதே ஐயா கருணாநிதி அவர்கள்தான். அப்படிப்பட்ட ஐயா கருணாநிதியும் திமுகவும் இஸ்லாமிய மக்களுக்கு பெரும் துரோகம் இழைத்தது குஜராத் இனப்படுகொலையின் போது. பாரதிய ஜனதா கட்சியை ஐந்தாண்டு காலம் ஆட்சியை கொடுத்து அதிகாரத்தை கொடுத்து பாதுகாத்து வைத்தது இந்த திமுக என்கிற ஒரு கட்சி, இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இன்றளவும் குஜராத் இனப்படுகொலையை பற்றி ஒவ்வொரு நேரங்களிலும் பாரதிய ஜனதா கட்சியுடைய தவறை சுட்டி காட்டக்கூடிய ஒரு கட்சியாக இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி எந்த மேடையிலெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை பற்றி எதிர்த்து பேசுகின்றோமோ அந்த மேடையிலெல்லாம் இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட இனப்படுகொலையை பற்றி கருத்து பதிவு செய்யாமல் இதுவரை வந்ததுண்டா? திமுக இதுவரை எத்தனையோ இடங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து போராட்டம் செய்திருக்கிறது, பரப்புரை செய்திருக்கிறது. ஆனால் ஒரு இடத்திலாவது இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக ரெண்டாயிரத்தி இரண்டில் குஜராத் இனப்படுகொலை நடந்தது, அதற்கு பாரதிய ஜனதா கட்சி தான் காரணம் என்கிற வாதத்தை முன்வைத்திருக்கிறதா? பாபர் மசூதி இடிக்கப்பட்டதற்கு முழுமையான காரணம் பிஜேபி தான் என்கிற வார்த்தையை பதிவு செய்திருக்கிறான்னு கேட்டால் பதிவு செய்யாது. ஏனென்றால் அன்றைய காலகட்டங்களில் பாரதிய ஜனதா கட்சியோடு துணை நின்றது இந்த திமுக. அந்த உண்மையும் வெளிக்கொண்டு வந்து இன்னைக்கு மக்களிடையே அரசியல் படுத்தியது நாம் தமிழர் கட்சி. அடுத்ததாக பார்த்தா சிஏஏ என்கிற இந்திய குடியுரிமை திருத்த சட்டம். இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களை தவிர மற்ற பிற மதத்தினர் அனைவருமே இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றப்படுவதற்கான ஒரு முயற்சியாக இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் இருக்கும் என்று தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்தை முன்னெடுத்து வழக்குகளை வாங்கி அண்ணன் சீமான் உட்பட அனைவரின் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக போராடியதற்காக தமிழ்நாடு முழுவதும் எண்ணற்ற போராட்டங்களை முன்னெடுத்தது நாம் தமிழர் கட்சி. எதற்காக என்றால் என் இஸ்லாமிய மக்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள், தமிழ் பேரினத்தின் பெரும்பான்மை மக்கள், அப்படிப்பட்ட போராட்டத்தை விட திமுக கூடுதலாக போராட்டத்தை முன்னெடுத்தது என்று கேட்டா கிடையாது. அவர்கள் போராடினார்கள், போராடுவது போல நடித்தார்கள். உண்மையாகவே உளச்சான்றோடு அவர்கள் எதிர்த்தார்களா என்று கேட்டால் எதிர்க்கவில்லை. மாறாக தமிழ்நாட்டில் எதிர்ப்பது போன்ற மாயையை உருவாக்கி இந்திய நாடாளுமன்றத்தில் அதை ஆதரித்து கையெழுத்து போட்டது திமுக போன்ற கட்சி. அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது இஸ்லாமிய மக்களுக்கு வரலாற்றில் திமுக மிகப்பெரிய வரலாற்று துரோகம் இழைத்திருப்பது என்பது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் சிஏஏ சட்டத்தின் போது தொடர்ச்சியாக இஸ்லாமிய மக்களுக்கு ஆதரவாக இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்த மண்ணிற்கு தேவையில்லாத ஒரு சட்டம், அப்படி ஒரு சட்டம் உருவாக்கப்படுமானால் இந்த நாடு சிதைந்து போவதை யாராலும் தடுக்க முடியாது என்று பகிரங்கமாக அறிக்கை எச்சரிக்கை கொடுத்தது அண்ணன் சீமான் அவர்கள். எந்த இஸ்லாமிய மக்களுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கிறது, இஸ்லாமிய மக்களுடைய பாதுகாப்பை கேள்விக்குறியாக்குறது, இந்திய ஒன்றிய முழுமைக்கும் மாநிலங்களுடைய உரிமையை பறிக்கிறது என்று பேசக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் இன்னைக்கு வளர்ந்து இருப்பது போல ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குகிறார்கள் என்றால் அதற்கு முதன்மையான காரணம் திமுக. நரேட்டிவ் செட் பண்றாங்களா? தேர்தலுக்கு வந்து திமுக பாஜகவை எதிர்ப்பது போன்ற விவாதத்தை உருவாக்கினால்தான் திமுகவுடைய வெற்றி எளிதாகும் என்கிற ஒரு அற்ப காரணத்திற்காக, ஒரு சுயநலத்திற்காக பாரதிய ஜனதா கட்சியை ஊடக வெளிச்சம் பெற வைத்து இன்னைக்கு மக்களிடையே அந்த கட்சியை பேசு பொருளாக மாற்றியது இன்னைக்கு திமுக. அது இஸ்லாமிய மக்களுக்கு செய்த பெரிய துரோகம் இல்லையா? பாரதிய ஜனதா கட்சி வளரக்கூடாது என்று தானே திமுகவை தேர்ந்தெடுத்தது. பிறகு எந்த இடத்தில் திமுக பாரதிய ஜனதா கட்சியை வளர வைத்தது என்கிற கேள்வியை எந்த இஸ்லாமிய அமைப்பாது, இஸ்லாமிய சட்டமன்ற உறுப்பினர், இஸ்லாமியர்கள் அவர்களோடு கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் யாராவது ஒருவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்களா? யாருமே கேள்வி எழுப்பல.
ஆனால் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சியை தீவிரமாக எதிர்த்து வருகிறது. நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் இருக்கும் வரை பாரதிய ஜனதா கட்சி இந்த மண்ணில் வளராது, வளர விட மாட்டோம். என்னை தாண்டி தான் இந்த மண்ணின் மைந்தர்களையும் இந்த மண்ணின் வளங்களையும் இந்த மண்ணின் அதிகாரத்தையும் நீங்கள் தொட முடியும் என்று எச்சரிக்கை விடுகிறது நாம் தமிழர் கட்சி. அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சியோட எதிர்ப்பில் உறுதியாக இருக்கிறார். மனித குலத்தின் எதிரி பாரதிய ஜனதா கட்சி, தமிழினத்தின் எதிரி காங்கிரஸ் என்று அண்ணன் சீமான் விமர்சனம் செய்கிறார். பாரதிய ஜனதா கட்சி என்பது காவி உடுத்திய காங்கிரஸ், காங்கிரஸ் என்பது கதர் உடுத்திய பாஜக என்று மிக நேரடியாக துணிச்சலாக எதிர்ப்பு தெரிவிப்பவர் அண்ணன் சீமான் அவர்கள். இதுபோன்று திமுக எங்காவது விமர்சனம் செய்ததுண்டா? தமிழ்நாட்டில் திமுகவுடைய ஆட்சிக்கு பிறகு எத்தனை முறை பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதிநிதிகள் ஐயா முதலமைச்சரை சந்தித்து இருக்கிறாங்க. அரசு நலத்திட்ட உதவிகள் என்று ஒன்றோடு ஒன்று நின்று கைகோர்த்து கொண்டு விளம்பரத்தை அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. இதெல்லாம் எதற்கு செய்ய வேண்டும் என்கிற கேள்வியை யாராவது ஒருவர் இதுவரை திமுகவில் இருந்து கேள்வி வைத்ததுண்டா? யாருமே வைத்தது கிடையாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் கேள்வி வைத்தது. அதே போல தமிழ்நாட்டில் கேரளா ஸ்டோரி என்கிற படம் ஒன்று வெளியானது, இந்தியா முழுமைக்கும் வெளியானது. குறிப்பாக தமிழ்நாட்டில் அந்த படத்தை வெளியிடக்கூடாது. ஏன் வெளியிடக்கூடாது என்றால் அதன் மூலியமாக இங்கு சில சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்று உளவுத்துறை தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்திற்கு ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்குது. ஆனால் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அதையும் மீறி கேரளா ஸ்டோரி என்கிற படத்தை தமிழ்நாடு முழுவதும் திரையிடுவதற்கு அனுமதி கொடுத்தாங்க. ஏன் அந்த படத்தை வெளியிடக்கூடாது என்று உளவுத்துறை சொல்லியது என்றால், இந்து மதத்தை பின்பற்றக்கூடிய சில இளைஞர்களை இஸ்லாமிய பெண்கள் மதமாற்றம் செய்து அவர்கள் தீவிரவாதத்திற்கு வழிவகுப்பது போல அந்த காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது, அதனால் அதை நாம் திரையிடக்கூடாது என்று சொன்னார்கள். ஆனால் உண்மையிலேயே இஸ்லாமிய மக்களுடைய உரிமையை பாதுகாக்கிறது, ஆர்எஸ்எஸ் எதிர்க்கிறது, பிஜேபி எதிர்க்கிறது என்றால் திமுக என்ன செய்திருக்கணும்? அந்த படத்தை வெளியிடக்கூடாது என்று தடை செய்திருக்கணும். மாறாக அந்த படத்தை வெளியிடுவதற்கு அனுமதி கொடுத்தார்கள். ஆனால் அந்த படம் தமிழ்நாட்டில் ஓடவில்லை. திரையரங்கிலிருந்து முதல் நாளே தூக்கி எறியப்பட்டது. காரணம் நாம் தமிழர் கட்சி. எங்கெல்லாம் திரையிடப்பட்டதோ அந்த திரையரங்கில் எல்லாம் நாம் தமிழர் கட்சியோட புலிக்கொடியோடு உள்ளே சென்று அந்த படத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த படத்தை வெளியிட்ட திரையரங்கு உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்து போராட்டம் நடத்தி ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்டு கேரளா ஸ்டோரி என்கிற படம் தடுத்து நிறுத்தப்பட்டது. அந்த படத்தினுடைய இயக்குனர் இந்தியாவின் தலைநகரில் உட்கார்ந்து கொண்டு செய்தியாளர் சந்திப்பில் சொல்றாரு, பெரிய அரசியல் அங்கீகாரம் இல்லாத ஒரு இயக்கம், யாருன்னே தெரியாத ஒரு இயக்கம் இன்னைக்கு போராடி இந்த படத்தினுடைய வெற்றியை தடுத்து நிறுத்தி விட்டது என்று அவர் சொல்றாரு. யாரை சொல்றாருன்னா நாம் தமிழர் கட்சியை தான் சொல்றாரு. தமிழ்நாட்டில் எத்தனையோ திமுகவிற்கு சொம்பு தூக்கக்கூடிய ஊடகங்கள் இருக்கிறது, பத்திரிகையாளர் இருக்கிறாங்க, உதிரி கட்சிகள் இருக்கிறது. ஒருவர் கூட கேரளா ஸ்டோரி படத்தை வெளியிடக்கூடாது என்கிற அழுத்தம் திமுகவை நோக்கி கொடுக்கவில்லையே. ஆனால் நாம் தமிழர் கட்சி இவர்கள் ஆதரவு கொடுத்தாலும் கொடுக்கவில்லை என்றால் என் மக்களுக்கு எதிராக வெளியிடக்கூடிய ஒரு படம், உண்மைக்கு புறமான செய்திகளை வைத்து வெளியிடக்கூடிய ஒரு படம் என்பதற்காக அந்த படத்தை தடுத்து நிறுத்தியது. எந்த இஸ்லாமிய மக்களாவது அண்ணன் சீமான் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தார்களா? இஸ்லாமிய அமைப்பாவது நன்றி தெரிவித்ததா? ஆனால் அந்த நன்றியவோ அந்த ஆதரவையோ அண்ணன் சீமான் அவர்கள் எதிர்பார்க்கல. காரணம், இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த மண்ணின் பெரும்பான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் தமிழர்கள், அவர்களுக்கு ஒரு பாதிப்பு என்றால் இந்த மண்ணின் மகனாக நான் முன்னாடி நிற்பேன் என்று அண்ணன் சீமான் அவர்கள் முன்னாடி நின்னாங்க. அதே போல நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், நாம் தமிழர் கட்சியில் எத்தனையோ பாசறைகள் இருக்குது. அனைத்து பாசறைகளிலும் அனைத்து பாசறைக்கான பொறுப்பாளர்களையும் இஸ்லாமிய மக்களுக்கு முதன்மையாக இடம் கொடுத்திருப்பது நாம் தமிழர் கட்சி. திமுக, அதிமுக, காங்கிரஸ், மற்ற கட்சி எத்தனையோ கட்சிகள் இருக்குது. எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய அனைத்து துறைகளிலும் அனைத்து பிரிவுகளிலும் இஸ்லாமிய மக்களுக்கு பெரும்பான்மையாக பொறுப்பாளர்களுக்கான பதவி, மாநில பதவி வழங்கி இருக்கிறதா உங்களால் அடையாளம் காட்ட முடியுமா? நாம் தமிழர் கட்சி காட்ட முடியும். மாணவர் பாசறை, மருத்துவர் பாசறை, மகளிர் பாசறை, இளைஞர் பாசறை, அதே போல மாநில ஒருங்கிணைப்பாளர், கொள்கை பரப்பு செயலாளர், குருதிக்கொடை பாசறை, அனைத்து பாசறைகளிலும் இஸ்லாமிய மக்களுக்கு பொறுப்புகள் வழங்கி அவர்களை என் தமிழ் இனத்தின் மண்ணின் மைந்தர்கள், அவர்கள் பெரும்பான்மையானவர்கள், தமிழர்கள் என்று அங்கீகரித்திருக்கக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. எந்த இடத்திலும் இஸ்லாமிய மக்களை சிறுபான்மை என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ளாத தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி இயங்குகிறது, ஒரு அரசியல் தலைவர் இயங்குகிறார் என்றால் அது அண்ணன் சீமான் மட்டும்தான். தேர்தலில் தொடர்ச்சியாக இஸ்லாமிய மக்களுக்கு அதிகமான வாய்ப்புகளை வழங்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. எப்படி ஆணும் பெண்ணும் சமம் என்று சரிபாதி இடம் நாம் தமிழர் கட்சி கொடுக்கிறதோ அதே போல இஸ்லாமிய மக்களுக்கு ஒவ்வொரு தேர்தலின் போதும் அதிகமான போட்டியிடுவதற்கான வாய்ப்புகளை வழங்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியை நாங்கள் தான் எதிர்க்கப் போகிறோம், சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு என்று பேசிய திமுக இருபத்தி ரெண்டு இடங்களில் ஒரு இடங்களில் கூட சிறுபான்மை மக்களுக்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கொடுக்கல. குறிப்பாக இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு இடத்தில் கூட வாய்ப்பு கொடுக்கல. கேட்டால் சொல்லுவாங்க, இந்தியன் யூனியனின் முஸ்லீம் லீக் ராமநாதபுரத்தில் நவாஸ்கனி அவர்கள் போட்டியிட்டார், அதனால நாங்கள் கொடுக்கலன்னு. அவர்களுடைய கட்சி, அவர்களுடைய இயக்கம் அவர்கள் கொடுத்தாங்க. உன்னுடைய கட்சியில் நீ என்ன பிரதிநிதித்துவம் கொடுத்த என்கிற கேள்வியை தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் பெருமகன் கேட்டார் என்றால் அது அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் மட்டும்தான், வேற யாருமே கேள்வி கேட்கல. தொடர்ச்சியாக இந்த மண்ணில் இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக திமுக செய்யக்கூடிய அநீதியும், பாரதிய ஜனதா கட்சி செய்யக்கூடிய அநீதியும், அன்றைய காங்கிரஸ் செய்திருக்கக்கூடிய அநீதியும் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகளை நாங்கள் வந்தால் விடுதலை செய்வோம், அதற்கான முயற்சி மேற்கொள்வோம் என்று தேர்தல் அறிக்கையில் கொடுத்த திமுக அந்த கருத்தை காற்றில் பறக்க விட்டது. ஆனால் தொடர்ச்சியாக அந்த அழுத்தம் கொடுத்து அவர்களுக்கு தேவையான குறைந்தபட்ச ஒரு செயல் திட்டமாவது செய்ய வேண்டும் என்ற போராட்டம் முன்னெடுத்தது நாம் தமிழர் கட்சி. திமுக இதுவரை போராட்டம் முன்னெடுத்து இருக்கிறதா? நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுக ஆட்சி அமைந்த பிறகு இஸ்லாமிய மக்களை விடுதலை செய்யணும்னு சொல்லி போராட்டம் முன்னெடுத்ததா இல்லையா? எடுத்து இருக்கிறது. திமுக எடுத்ததா? அதற்கான முயற்சி மேற்கொண்டதா? கிடையவே கிடையாது. நாம் தமிழர் கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து இன்று வரைக்கும் எத்தனையோ இடங்களில் பள்ளிவாசல் இடிக்கப்பட்டு இருக்கிறது. காரணம் என்ன? அது ஆக்கிரமிப்பு நிலம், அது இன்னொருத்தவருக்கு சொந்தம், அந்த இடத்தில் இருக்கக்கூடாது என்று பல இந்துத்துவ அமைப்புகளுடைய தூண்டுதலின் பெயரிலும் காவல்துறையோட நெருக்கடியின் பெயரிலும் எத்தனையோ பள்ளிவாசல்கள் இடிக்கப்பட்டு இருக்கிறது. ஒன்றுக்கு கூட திமுக குரல் கொடுத்தது கிடையாது. நாம் தமிழர் கட்சி எங்கு இடிக்கப்பட்டதோ அந்த இடத்திற்கு நேர் எதிரே நின்று போராட்டம் செய்திருக்கிறது. தொடர்ச்சியாக திமுகவிற்கு வாக்களிப்பதன் மூலம், உங்கள் அதிகாரத்தை அவர்களிடம் கொடுப்பதன் மூலம் அவர்கள் உங்களுக்கு ஏமாற்றத்தை தான் கொடுக்கிறார்கள். உங்கள் பாதுகாப்பை உறுதி செய்வதில் அவர்கள் தடமாறி விடுகிறார்கள், தடுமாறி விடுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு அஞ்சி கொண்டு உங்களுக்கான உரிமையை பெறுவதற்கு அவர்கள் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் மறுக்க முடியாத உண்மை. இந்த காணொலியில் நான் பதிவு செய்த ஏதாவது ஒரு விடயத்தில் நாம் தமிழர் கட்சி தவறாக போராடி இருக்கிறது, தவறான கருத்துக்கள் சொல்லி இருக்கிறது, இல்லை நான் சொன்ன அனைத்து உதாரணத்திலும் திமுகவும் உடன் நின்று இருக்கிறது என்கிறதை யாராவது ஒருவர் என்னுடன் வாதிட முடியுமா? யாராவது சொல்ல முடியுமா? திமுக நீங்கள் சொன்ன அனைத்து விடயத்திலும் இஸ்லாமிய மக்களுக்கு ஆதரவாக நின்று இருக்கிறது, தமிழ்நாட்டில் எல்லா விடயத்திலும் திமுக உறுதியாக நின்று இருக்கிறது என்று வெறும் அரசியல் சுய லாபத்திற்காக மட்டும் பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பது போன்ற பூச்சாண்டி காட்டுமே ஒழிய உளமாற இஸ்லாமிய மக்களுக்கு ஆதரவாக நிற்கிறது என்றால் கிடையாது. அப்படிப்பட்ட நாம் தமிழர் கட்சியின் மீது நீங்கள் ஒவ்வொரு முறையும் இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக பேசுகிறார், இஸ்லாமிய மதத்தின் மீது வெறுப்போடு பேசுகிறார் என்று நீங்கள் கருத்து பதிவு செய்வது உண்மையில் அது மிக மிக தவறான ஒரு விடயம். எந்த மேடையிலாவது நபிகள் நாயகத்தினுடைய பொன்மொழிகளையோ அவருடைய கருத்துக்களையோ பதிவு செய்யாமல் அண்ணன் சீமான் வந்திருக்கிறாரா? எல்லா இடங்களிலும் அநீதிக்கு எதிராக எவன் ஒருவன் உண்மையாக போராடுகிறானோ அவனே உண்மையான ஜிகாத் என்று, புனித போராளி என்று கருத்தை பதிவு செய்து வந்திருக்கிறார் அண்ணன் சீமான். பழனி பாபா அவர்களை தமிழ்நாட்டில் இன்றளவும் பேசக்கூடிய ஒரு மாபெரும் அரசியல் இயக்கம் நாம் தமிழர் கட்சி. தமிழர்களே இன பற்று கொள்ளாதீர்கள், இன வெறி கொள்ளுங்கள் என்று பழனி பாபா அவர்களுடைய மொழியை தன் வேத வாக்காக எடுத்து போராடி கொண்டிருக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. திமுக பேசுமா? அதிமுக பேசுமா? காங்கிரஸ் பேசுமா? யாரும் பேச மாட்டார்கள். ஏன்? பேசுவதற்கான அவசியம் அவர்கள் கிடையாது. அவர்கள் நடிப்பவர்கள். தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி பிற மொழியாளர்களுக்கு எதிரானது, இஸ்லாமிய மக்களுக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கும் எதிரான கட்சி என்பது போல ஒரு கட்டமைப்பை உருவாக்க முற்படுகிறார்களே ஒழிய நாம் தமிழர் கட்சி எந்த இடத்திலும் பிற மொழியாளர்களுக்கோ இஸ்லாமிய மக்களுக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கோ எதிரானவர்கள் கிடையாது. நாங்கள் அனைவருக்கும் பொதுவானவர்கள். இந்த மண்ணில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் வாழ வேண்டும். ஆனால் அந்த அதிகாரத்தை தமிழர்கள் நாங்கள் தான் வைத்திருக்க வேண்டும் என்று போராடக்கூடிய ஒரு அரசியல் இயக்கத்தை இன்னைக்கு தவறாக கற்பிக்கப்படுவதன் மூலியமாக உண்மையான ஜனநாயகம் தோற்று போகிறது, உண்மையான அரசியல் அதிகாரம் தோற்று போகிறது, உண்மையாகவே மக்களுக்கான பாதுகாப்பு அங்கே கேள்விக்குறியாகிறது என்பதை என் அருமை இஸ்லாமிய சொந்தங்களும் கிறிஸ்தவ சொந்தங்களும் இந்த மண்ணில் வாழக்கூடிய பிறமொழியாளர்களுக்கான சொந்தங்களும் அனைவரும் புரிந்து கொள்ளணும். நீங்கள் வாழக்கூடிய இந்த மண்ணில் உங்களுடைய அடுத்த தலைமுறை வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இந்த மண்ணில் ஒரு நேர்மையான தூய்மையான ஆட்சி மலர வேண்டும் என்றால் என் அருமை இஸ்லாமிய மக்களும் கிறிஸ்தவ மக்களும் இந்த தமிழ்நாட்டில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரே ஒரு அரசியல் இயக்கம் நாம் தமிழர் கட்சி தான்.